குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாக்ஷாத் பரம் பிரம்ம சஸ்மணி ஸ்ரீ குருவே நம எல்லாம் வல்ல பரமேஸ்வரனுடைய அனுகிரகத்தினாலே நாம் இப்பொழுது ராகுகேது பயிற்சி பலன்களை காண்போம் ராகுகேத்து என்னும் இரு கிரகங்கள் சாஜா கிரகங்கள் நெல் கிரகங்கள் என்று அழைக்கப்படுகின்றன எனவே அவையுடைய பெயர்ச்சி சிறப்பானதாக விளங்குகின்றது அந்த இரு கிரகங்களுக்கும் சொந்த வீடு இல்லை என்றாலும் சனிவத் ராகுஹு குஜவத் கேத்துஹூ என்கின்ற வாக்கியங்களின் வாயிலாக போல் ராகுவும் செவ்வாயைப் போல் கேதுவும் பலனை அளிப்பார் என்பது தெளிவாக விளங்குகின்றது இந்த ராகு கேத்து பயிற்சியானது ஒன்றரை வருடத்துக்கு ஒரு முறை ஏற்படுகின்றது எனவே ராகு எந்த ராசியில் இருக்கின்றாரோ அதன் நேர் ஏழாவது ராசியிலே கேத்து பகவானாக விளங்குகின்றார் எனவே இந்த ஒன்றரை வருடத்திற்கு ஒரு தடவை பயிற்சி ஏற்பட்டு பதினெட்டு வருடத்திற்கு ஒரு முறை ராகு கேதுக்கள் பன்னெண்டு ராசிகளையும் கடக்கின்றன மிதன ராசிக்காரர்களுக்கு ராகு பகவானவர் இரண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார் எனவே இரண்டாம் இடமானது செல்வஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்றது எனவே இந்த ராசிக்காரர்கள் எதிர்பாராமல் பொருளை இழக்க நேற்படலாம் மேலும் தனக்கு தெரியாத ஏதாவது ஒரு தொழிலை செய்து அந்த செயலினால் செல்வத்தை இழக்க வாய்ப்புகள் உண்டு எனவே தொழில் ஆரம்பம் வெற்றி மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும் ராகு பகவான் மிதுன ராசியில் பிரவேசிப்பதால் மிதுன ராசிக்கு அதிபதியாகிய பெருமாளை புதன்கிழமையில் வழிபட நற்பலன்கள் ஏற்படும் பாண்டிச்சேரியிலிருந்து ஜோதிடர் சிவஸ்ரீ கீதாசங்கர குருக்கள்